Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம். கர்த்தர் தரும் ஜீவாப்பம். உபாகமம் 26:19. புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று மூன்று பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை புகழ்ச்சி, கீர்த்தி, மகிமை இவைகள் எல்லாவற்றிலும் சிறந்திருக்கும்படி நம்மை செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, உலகத்தின் காரியங்களிலும் அல்லது நமது தனிப்பட்ட விஷயங்களிலும் நாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பதை தவிர்த்துவிட்டு கர்த்தருடைய பணிகளிலே அவருக்கு உகந்த சேவை செய்ய, சுவிசேஷ ஊழியங்களிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள இந்த நாளிலே அழைக்கப்படுகின்றோம். அப்படியாக கர்த்தருடைய பிரதிநிதிகளாய் இவ்வுலகிலே நாம் ஜீவிக்கும் பொழுது அவர் நம்மை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, வேத புத்தகத்திலே தேவ மனிதர்கள் தங்கள் வாழ்வை எவ்வாறு அர்ப்பணித்தார்கள்? கர்த்தரின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை கர்த்தருக்கென்றே அர்ப்பணித்து வாழும் பொழுது அவர்களை கர்த்தர் உயர்த்தின அனைத்து காரியங்களையும் நாம் நன்கு அறிவோம். அதை நாம் முன் உதாரணமாக கொண்டு இந்த நாளிலே நம்மை கர்த்தருக்கு அர்ப்பணித்து அவருக்கு உகந்த சேவை செய்ய நம்மை கருவிகளாக எடுத்து பயன்படுத்த நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் உமது கிருபையினாலும் இரக்கங்களினாலும் நீர் எங்களை முடிசூட்டி உமது ஆசீர்வாதத்தினாலே எங்களை நிரப்பி வருவதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக நீர் எங்களை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். முழு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்மையே சார்ந்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். உமக்காக வாழும் பொழுது நிச்சயமாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர் என்ற உன்னத உறவுக்குள்ளாக நாங்கள் இன்னும் உம்மோடு ஐக்கியப்பட கிருபை தாரும். உமக்கேற்ற பாத்திரங்களாய் எங்களை எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.